கடகராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் கிரக நிலவரங்கள் என்னென்ன பலனை கொடுக்குதுன்னு பார்ப்போங்க. வெற்றிக்காக பல நாட்களாக கடகராசிக்காரர்கள் போராடிட்டே இருக்கிறீங்க. ஏதாவது ஒன்றுத்தில் நான் ஜெயிச்சிடணும், இது நாள் வரைக்கும் நிறைய தோல்வி, எல்லாத்துலேயும் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கேன், திருப்பி திருப்பி நானும் விடாமுயற்சியாக ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ஒரு நாள் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கடகராசிக்காரர்கள் இன்றைய வரைக்கும் போராடி வாழ்க்கையை நடத்தி போயிட்டே இருக்காங்க. கடகராசிக்காரர்கள் நிறைய தோல்வி அவமானங்களை சந்தித்தாலும் வாழ்க்கையில் தெளிவு அவங்களுக்கு இருக்கும். எப்பயுமே எதாக இருந்தாலும் இன்றைய தினம் இப்படித்தான் இருக்கும், ஆனால் இனி வரக்கூடிய காலம் நல்லா இருக்குன்ற ஒரு தெளிவோடு தான் அவங்க இன்னைய வரைக்கும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சில சமயம் நம்மளையும் மீறி பிரச்சனைகள் அதிகமாக வரும்பொழுது மனசு சங்கடத்தான் படும், வலிக்க தான் செய்து, அழுவுறதா சிரிக்கிறதா, இதை நினச்சி நான் வருத்தப்படுறதா பேசாமல் தூங்குறதா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. உறவு முறையால் நிறைய சந்திச்சிருப்பீங்க முதல்ல, அடுத்தது நண்பர்களால் சந்திச்சிருப்பீங்க. நம்பிக்கையோடு இருந்த உறவு உங்களை ஏமாத்திருக்கும். இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு உங்கள் ஜென்மத்தில் நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் அதை அவங்க பண்ணிட்டாங்க. உங்களை நிறைய இடத்துல போலீஸ் கேஸெல்லாம் ஆனவங்களாம் நிறைய பேர் கடகராசிக்காரர்கள் நம்பினவங்க, கூட இருந்த உறவினர்களாக இருக்கும், நண்பர்களாக இருக்கும். அவங்க வந்து வாழ்க்கையில் இவங்களை வந்து அந்த அளவுக்கு வச்சுருந்துருப்பாங்க நல்ல விதமாக. ஆனால் இவங்க இதை பண்ணுவாங்கன்னு இவங்களாலையும் யோசிக்க முடியாது. கடகராசியாலையும் நமக்கு இவங்களா ஒரு துரோகம் பண்ணுவாங்கன்னு நினச்ச அளவுக்கு இருக்கும். அவங்க தான் எல்லான்ற மாதிரி நம்பியிருப்பாங்க. ஆனால் அவங்க கரெக்டாக அவங்களுக்கு தோல்வியை கொடுத்துருப்பாங்க, பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க. கோர்ட்டு கேஸ் வரைக்கும்லாம் போன கேஸ் நிறைய இருந்திருக்கும். ஏன்னா அப்படி தான் நடந்துச்சு. கிரக நிலவரங்களும் அப்படித்தான் இருந்து நிறைய பிரச்சனைகளை அப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதில் இருந்தும் நீங்கள் மீண்டு வந்துட்டுருக்கீங்க. அந்த டைம் கொஞ்சம் உங்களுக்கு வலிக்க தான் செஞ்சுருக்கும். ஏன்னா அதை எதிர்பார்க்காம நடந்த ஒன்று. எதிர்பார்த்துருந்தா அதையும் பார்த்துக்கலாம் என்ன அப்படின்னு பார்ப்பீங்க. எதிர்பார்க்கல, நல்லது நடந்துடும் நல்லது நடந்துடும் நினச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது இதை மாதிரி ஒரு பிரச்சனை வரும் பொழுது ரொம்ப கஷ்டம்தான். இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போங்க. கடகராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் தான் இவங்க ராசிநாதன். எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே குழப்பத்திலே தான் இருப்பாங்க. தெளிவாக ஒரு முடிவு எடுக்கிறதா தான் நினைப்பாங்க. சில சமயம் அவங்களுக்கு அது வந்து ஒரு குழப்ப சூழ்நிலை இருக்கும். சில சமயம் குழப்பமாகவே இருக்காம இருக்கும், ஆனால் தெளிவாகவும் முடிவு பண்ணுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க ராசிநாதன் இவங்களுக்கு திடீர்னு சப்போர்ட் பண்ணுவார், திடீர்னு அமைதியாக இருப்பார். அவரும் ஒரு மனசு ரீதியான அமைப்பில் தானே இருக்கார், அவரும் அதே போல் செயல்படுவார்.
சந்திரனால் இவங்களுக்கு பெரிய நன்மையும் ஏற்பட்டிருக்குங்க. பெரிய தோல்விகள்லாம் கிடையாது. பெரிய தோல்வியோ கஷ்டமோ கிடையாது. நன்மைகள் அதிகமாக நடந்திருக்கும். சந்திர பகவான் இவங்களுக்கு சிறப்பான வழிகாட்டுதலாக இருப்பார். பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காருங்க. இப்போ நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுக்குறாரு. மனசில் இனிமே கவலை இருக்காது. மனசு அப்படி கொஞ்சம் லேசாக ஆகிற மாதிரி இருக்கும். யாரோ ஒருவர் ஏதோ ஒரு மூலமாக உங்களுக்கு நல்லது சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் அதை செய்யுங்க இதை செய்யுங்க சரியாயிடும்னு ஏதோ ஒரு நல்லதை சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும் உங்கள் பக்கத்தில். இதையெல்லாம் சந்திர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. உங்களுக்கும் புரியும், இந்த காலகட்டம் நமக்கு நல்லா இருக்கு போல இருக்குது, அதனால தான் யாருன்னு தெரியல, ஆனால் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற இடத்துக்கெல்லாம் நீங்கள் வருவீங்க. நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க சந்திர பகவான் ரெடி ஆகிட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலன் தாங்க கொடுக்குறாங்க. பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பலன் கிடையாது, சுமாரான பலன். இப்போ எதை செய்தாலும் வெற்றி இருக்கும், ஆனால் அதே அளவுக்கு பொருளாதார இழப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீண் விரயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எப்படியோ ஒரு விதத்தில் செலவு பண்ணுவீங்க. குரு பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், நல்ல பலன்களை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் நல்லா இருன்னு சொல்கிறாரு. அதே போல் செலவும் வைக்கிறாரு. சுப விரய செலவாகவும் இருக்கலாம். இது புத்திசாலித்தனமாக யோசிச்சு பாருங்கள். ஏதாவது ஒரு இடத்துல நல்ல செலவு பண்ணிக்கோங்க, அது நன்மைக்கே இருக்கும். காலத்துக்கும் உங்களுக்கு அதை நினைத்து பார்க்கும் பொழுது மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வெற்றி கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து வெற்றி வரும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நண்பர்கள் வருவாங்க, உறவினர்கள் வருவாங்க. மனசுக்குள்ள ஒரு தெம்பு கிடைக்கும். இருந்தாலும் உறவினர்கள் கிட்டலாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நடந்த பிரச்சனைலாம் ஓவராக இருந்துச்சு, இப்போ மறுபடியும் ஏதாவது ஒன்றுனா உங்களுக்கு இன்னும் கஷ்டத்தை ஏற்படுத்திடும். ஓரளவுக்கு நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. திருமண பாக்கியம் மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணுங்க. திருமணம் பண்ணலாம். கடகராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது. இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பலனை மட்டும் பார்த்துக்கோங்க. சரியான இடத்துல இருக்கான்னு பாருங்க. ஏன்னா காலத்துக்கும் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை அது. ஒரு நாள் உறவோ இரு நாள் உறவோ கிடையாது. தலைமுறை தலைமுறைக்கும் நாமளை கொண்டாட வேண்டிய உறவுகளாக அது இருக்கும். தாத்தா பாட்டினா யாரு? கணவன் மனைவி தான். அப்பா அம்மானா கணவன் மனைவி தான். இப்போ நாம் அதுக்கடுத்து நம்ம பிள்ளைங்க அப்படிங்கும் பொழுது அந்த உறவு நீடிக்கிறதுக்கு நம்ம வந்து சரியான அமைப்பில் இருக்கான்னு பார்த்து திருமணம் பண்ணுறது என்றைக்குமே தவறு கிடையாதுங்க. நல்லபடியாக இருக்கணும்னா அதை மட்டும் பார்த்துக்கோங்க. உறவுகளை தக்க வச்சுக்கிறதுக்கும் முயற்சி பண்ணலாம். இப்போ வேலை வாய்ப்பு நல்லா இருக்குதுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. கடகராசிக்காரர் பிள்ளைக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் கிடையாது, நல்லா படிப்பாங்க. வேலையெல்லாம் நல்ல வேலைக்கு போவீங்க. எதிர்பார்த்த வேலை, எதிர்பார்த்த சம்பள உயர்வு, வாழ்க்கை மாற்றம், இது எல்லாமே மாறுதலாக தான் இருக்குது. என்ன சில சமயங்களில் சங்கடங்களும் வரும். சின்ன சின்னதாக ஏதோ ஒரு போட்டி, பொறாமை, எந்த இடத்துக்கு போனாலும் இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி போய் நிற்கிற மாதிரி இருக்கும். அதையே சமாளித்து தான் வரணும். கொஞ்சம் நிதானமாக இருங்க, எல்லாம் சரியாயிடும். அந்த கொஞ்சம் காலகட்டம் மாறும்பொழுது சரியாயிடும். உங்களுக்கான காலம் வரும் வரைக்கும் மனோ தைரியத்தை ஏற்படுத்திக்கணும், வேற வழி கிடையாது. யாரையும் நம்பி எந்த செயலும் செய்யாமல் இருந்தாலே போதும். உங்களை மட்டும் நம்பி எந்த செயலாக இருந்தாலும் செய்யுங்க. இந்த காலகட்டம் அப்படி தான் இருக்குது. யாரையும் நம்பி இறங்கிடாதீங்க. நீங்கள் செய்யலான்னு உங்களுக்குள்ள ஒரு உறுதி ஏற்பட்டால் செஞ்சிருங்க. அதே போல் ஏதாவது யாராவது உங்ககிட்ட பழகுறாங்கன்னா அவங்க உண்மையாக தான் உங்ககிட்ட பழகுறாங்களான்னு யோசிச்சுட்டு பாருங்கள். அவங்கள சோதிச்சுட்டு கூட நீங்கள் அவங்க கூட நட்பு வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா சில சமயங்களில் நட்பால் பிரச்சனைகள் குரு சரியில்லாத பொழுது வந்துடும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அந்த டைம் வந்து வேறு மாதிரியான சங்கடங்களை ஏற்படுத்தி விடும் பொழுது வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிரச்சனையாகும். அதெல்லாம் பார்த்து நிதானமாக இருங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்க்கறது சூரியன் வந்து ரொம்ப நல்ல இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு பேர் புகழ கெடுக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கிறார். ஏதோ ஒரு விதத்தில் எங்கேருந்து பிரச்சனை வந்தாலும் இவர் சரி பண்ணுறதுக்கான இடத்த சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. கவலைப்பட தேவையில்ல. குரு சுமாரான பலன் கொடுத்தாலும் சூரியன் நல்ல பலனை கொடுக்கும் பொழுது இனி வந்து பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாதுங்க. தைரியமாக இருக்கலாம், ரொம்ப தைரியமாகவே இருக்கலாம், கவலையே பட வேணாம். எப்பையும் செய்ய வேலையை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிட்டே வாங்க. எந்த வேலையிலையும் சிந்தனை கவனச்சிதறலே வரக்கூடாது. கரெக்டாக நீங்கள் என்ன வேலை செய்யணுமோ அதை கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டே இருங்க, மாற்றம் ஏற்பட்டுடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. செவ்வாயால் பெரிய பிரச்சனையானால் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு கிடையாது. இருந்தாலும் இப்போ இடம் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன், எதையாவது அந்த விரயத்தை மட்டும் தவிர்க்கிறதுக்கு பாருங்க. செவ்வாயெல்லாம் அதுதான். அதே போல் உடல் ரீதியான ரத்த அணுக்கள், சிவப்பு ரத்த அணுக்கள்லாம் சரியாக பார்த்துக்கோங்க. திடீர்னு பார்த்தா ரத்தம் இல்லைன்னுவாங்க, நல்லா தான் இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா இல்லைன்னுவாங்க. உங்களுக்கே புரியாது இது எப்போ நடந்துச்சுன்னு, எது நடந்துச்சு, எப்படி ரத்தம் குறைஞ்சிருக்கணும். அதெல்லாம் கிரகம் அப்படி தான், ஏதோ ஒரு இடத்துல சின்ன சின்னதாக மாறுதலை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ ரத்தம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எங்கேயா போய் அடிப்படுறது, ரத்தம் வர்றது, இதெல்லாம் ஆகாமல் பார்த்துக்கிட்டாலே சரியாக போயிடுங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியில்லைனாலும் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சரியாயிடும், கவலைப்பட தேவையில்லை. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. புதன் பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். புத்திசாலித்தனம் இருந்துட்டாலே நிறைய பிரச்சனை நம்மளை மீறி வராது. நிறைய இடத்துல புத்திசாலித்தனம் இல்லாதனால தானே நம்ம வந்து பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வந்திருக்கும். இப்போ புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சிந்தனை, சுய சிந்தனை சரியாக அமைச்சு கொடுக்குறார். உண்மையை உணர்ந்து செயல்படுவதற்கான காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நமக்கு என்ன வரும், நாம் என்ன செய்யலாம், எப்படி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இப்போ உங்களுக்கு செய்கிறாருங்க.
காலத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டா போதுங்க. இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கணும், அந்த காலகட்டத்தில் கரெக்டாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டாலே வெற்றி உங்களுக்கானதாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. பொருளாதார ரீதியாக நிறைய பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எங்கேயோ இருந்து வராமல் தடையாக இருக்கும். எப்பயோ கொடுத்துருப்பீங்க, தருவாங்க தருவாங்கன்னு திடீர்னு பார்த்தா கொடுக்காம விட்டுடுவாங்க. இப்போ அவங்க வந்து வருமானே உங்களுக்கு தெரியாத இருந்திருப்பீங்க. ஆனால் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்தில் வந்துட்டீங்க. ஏதோ ஒரு விதத்தில் தடை நீங்கிடும். பொருளாதாரம் கண்டிப்பாக கைக்கு கிடைக்கும். பண வரவு ஏற்படும். சிறப்பான பலன்களை சுக்கிர பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறார். சுக்கிர தசை மட்டும் சரியாக இருந்தால் போதுங்க, கோடீஸ்வர யோகத்தை கூட கொடுத்துட்டு போயிடுவார். இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குது. செயல்படும் விதத்தை கரெக்டாக பார்த்துக்கோங்க. நல்ல மாற்றம் ஏற்பட்டுடும். கவலையே பட தேவையில்லை. சுக்கிரன் பெரும்பாலும் நல்ல இடத்துல இருந்து நிறைய நல்லது தான் உங்களுக்கு பண்ணுது. நீங்கள் அதை கையாளும் விதத்தை கரெக்டாக பார்த்துக்கோங்க. நிச்சயமாக மாறுதல் இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துக்கிட்டு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நல்ல பலனாக கொடுக்குறாரு. எதெல்லாம் எழுந்தீங்களோ அதெல்லாம் திருப்பி வரப்போகுதுங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலத்தில் சனி பகவான் உங்களுக்கு வந்திருக்காரு. தேக ஆரோக்கியம் ஏற்படும், தீர்காயுஸ் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை என்ன ஆக போதுன்னு பயந்தாங்க. உங்களுக்கெல்லாம் பயமே கிடையாது. இனி வெற்றி தாங்க. நிச்சயமாக மாறுதல் கிடைக்குது. மனோதைரியம் கிடைக்கும். சனி பகவானால் என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மனோதைரியம், பயங்கர மனோதைரியம், கடவுளோட அனுகிரகம் கிடைக்கும். இறைவன் உங்களை பார்த்துக்குவார், பத்திரமா பார்த்துக்குவார். அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு துணையாக இருக்கார். நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார் சனி பகவான். இதுல இருந்து என்ன தெரியுது? கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லது பண்ணணும்னு நினச்சா ஒரு கிரகங்கள் ஒரு ராசிக்கு எல்லாமே சேர்ந்து நல்லது பண்ணிடும். கவலையே பட தேவையில்லை. சனி பகவானால் நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். எந்த விதத்திலும் இனி கவலையே கிடையாது. பாக்கியசாலிகளாக இப்போ இருப்பீங்க. கடகராசிக்காரர்கள் அனைவருமே பெரிய பாக்கியசாலிகள் தான். உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். பித்ரு தோஷம் நீங்கிடும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. எங்கேயோ எதை செய்த புண்ணியங்கள் உங்களுக்கு வரும். மூதாதையர்கள் செய்த புண்ணியங்கள் கூட இப்போ உங்களுக்கு வர்றதுக்கு பாக்கியத்தை சனி பகவான் கொடுக்குறாரு. இதுக்கு மேலே என்னங்க, சிறப்பான வாழ்க்கை தான். சந்தோஷமாக வாழுங்க. வாழ்க்கையை வாழணும்னு நினச்சி வாழுங்க. எந்த விதத்துலையும் கவலையும் கஷ்டத்தையும் திரும்பி பார்க்காதீங்க. இயல்பான வாழ்க்கைக்கு வாங்க. இயல்பாக வாழுங்க, இயற்கையாக வாழுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது இவ்வளோ நாள் கடந்து வந்த பாதைகள் கொஞ்சம் கஷ்டம்தான், வலிக்கும் தான், சாதாரண வலி கிடையாது தான் தெரியுது. இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும். சந்தோஷத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் பழசை நினைக்காதீங்க, விட்டு ஒழிஞ்சிருங்க. போயிட்டு போது போங்க அப்படின்னுங்க. எத்தனை வாட்டி வீழ்ந்தாலும் நான் எந்திரிச்சுக்குவேன்ற மன உறுதியோடு இருக்கும் பொழுது நீங்கள் ஏங்க அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கணும்? நிறைய சந்திச்சிட்டீங்க. சனி பகவான் உங்களுக்கு நிறைய பாடத்தையும் கற்றுக் கொடுத்துட்டாரு கடந்த காலங்களில். இப்போ அவரே உங்களுக்கு நல்லது பண்ணும் பொழுது அதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க.
எத்தனையோ இடத்துல அவமானப்படுத்திருப்பார். நீங்கள் நினச்சி கூட பார்க்காத வேலைகளெல்லாம் நிறைய பேர் உங்களுக்கு செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் அந்த கிரகங்கள் கொஞ்சம் உங்களுக்கு வந்து சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு நிறைய தான் சந்திச்சிட்டீங்க. இழப்பு என்னோ ஜாஸ்தி தான். பொருளாதார ரீதியாக இருக்கலாம், மான ரீதியாக இருக்கலாம், மனசளவில் இருக்கலாம், எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இருந்தாலும் இப்போ உறுதியாக தானே இருக்கிறீங்க. அந்த உறுதியோடு போராடுங்க. வாழ்க்கை உங்களுக்காக தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது எப்படி இருக்காருன்னு பார்த்தா நல்லா இருக்காருங்க. ராகுவும் கேதுவும் நிறைய பலன்களை கொடுக்குறாங்க. ராகு பகவான் இப்போ வரைக்கும் இது வரைக்கும் வந்து உங்களுக்கு தைரியத்தையும் பணத்தையும் கொடுத்துட்டு இருந்தாலும் இப்போ சூப்பராக ஒன்று கொடுக்குறாரு. என்னன்னு சொல்கிறீங்களா? எது செய்தாலும் சரியாக செய்வதற்கான வழிவகை ஏற்படுவதற்கு உங்களுக்கு நிறைய நல்ல நண்பர்களை அனுப்புகிறார். நல்ல நண்பர்கள் மூலமாக நிறைய மாறுதல் கிடைக்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் அது நிரந்தர நண்பர்களாகவும் இருக்க மாட்டாங்க. எங்கேயோ பஸ்ஸில் போவீங்க, டக்குன்னு ஒருத்தவங்க பேசுவாங்க, அந்த இடத்துல ஒரு நல்லது. எங்கேயோ பார்க்குற இடத்துலலாம் நல்லது. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த நட்பு வருமானம் வராதுங்க. அடுத்த நாள் நீங்கள் தேடினா கூட அவங்க கிடைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு மாதிரியான உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்குறார் ராகு பகவான். இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது எல்லாருக்கெல்லாம் கிடைக்காது. இந்த பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்குது. போகக்கூடிய இடத்துலலாம் உங்களுக்கு நல்ல நல்ல உறவுகள் அமையும். நல்ல விஷயமா தான் இருக்குது. கேது பகவானால் இனி உங்களுக்கு பிரச்சனை வராதுங்க. யாரும் உங்களுக்கு பிரச்சனையே கொடுக்க மாட்டாங்க. இது நாள் வரைக்கும் கொடுத்தவங்க எல்லாம் சைலண்ட்டாக அடங்கிடுவாங்க பாருங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்க. இது நாள் வரைக்கும் வந்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் கிஃப்டாக இறைவன் எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்கார். சந்தோஷமாக இருங்க, அனுபவிங்க, சந்தோஷத்தை அனுபவிங்க. இந்த காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. கேது பகவானால் இனி யாரும் உங்களுக்கு வந்து போட்டியோ பொறாமையோ பண்ண விடவே மாட்டார். கேது பகவான் எல்லாரையும் தடுத்துருவார். ஏற்கனவே நிறைய பேர் எனக்கு பிரச்சனை பண்ணியிருக்காங்கனாலும் அவங்களையும் உங்ககிட்ட நெருங்க விட மாட்டார் இனிமே. இதையெல்லாம் கேது பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்குது. கடகராசிக்காரர்கள் அதை புரிந்து செயல்பட்டால் மட்டும் போதுங்க. புத்திசாலிகள் நீங்கள், புத்திசாலித்தனமாக செயல்பட்டுருவீங்க. ஆனால் இதை கரெக்டாக அந்த புத்திசாலித்தனத்தோடு இந்த வாழ்க்கை பயணத்தையும் தொடங்குங்க. உங்களுக்கான அமைப்பு சரியான அமைப்பில் தான் இருக்குது, சரியாயிடும். இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதான். இறைவன் உங்களுக்கு அத்தனையும் நல்லதாக அள்ளி கொடுக்குறாங்க.